என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை சார், அதாவது ரொம்ப முக்கியமான வியாழக்கிழமை. என்னென்னா பௌர்ணமியோட வியாழக்கிழமை வருது. நம்ம பௌர்ணமி பூஜை தனியாக பண்ணணும், வியாழக்கிழமை பூஜை தனியாக நடந்துன்னு இருந்தது. இப்போ ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால பாபாவோட அந்த உதி பூஜையோட பௌர்ணமியோட உதி பூஜை ப்ளஸ் கூட்டு பிரார்த்தனை, இது ரெண்டுமே சேர்த்து மிக சிறப்பாக நாளைக்கு நாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. பௌர்ணமி பூஜைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது, வியாழக்கிழமைக்கு அதோட சக்தி. இப்படி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால இந்த வியாழக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த வியாழக்கிழமையாக இருக்கும். எனவே உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம் எல்லாம் பண்ணி அப்பாவோட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஷிரடியில் பாபா எனக்கு உணர்த்தின ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஷிரடிக்கு போனால் இந்த தவறை நம்ம செய்யவே கூடாது. ஷிரடியில் மட்டும் இல்லை, எங்கேயுமே இந்த தவறை செய்யாதீங்க. கண்டிப்பாக பாபா எனக்கு உணர்த்தின ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். செய்யலாம். நம்ம அடிக்கடி ஷிரடிக்கு போகிறோம், உங்களுக்கு தெரியும். எப்போ போவோன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா ஷிரடியில் அப்பா கூட போயிடுவோம். நான் இப்படி போயிட்டு வரும்போது அங்கே ஒரு அம்மா, ஒரு வயதான அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பேக் விற்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாபாவோட பேக் விற்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. சின்ன எல்லோ கலர் பேப்பர், 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா. நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போனால் வாங்கிக்கிறீங்களா, பேக் உள்ளே போட்டு எடுத்துன்னு போகிறதுக்குன்னு அப்படி விற்றுன்னு இருப்பாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக நான் அவங்கள பார்த்துன்னு இருக்கிறேன். போவாங்க, அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க. நான் அடிக்கடி பேக் வாங்குவேன். பேக் வாங்கிடும் வரும். அதனால் நம்மளை பழக்கம். அடிக்கடி போகிறதுனால நம்ம முகம் அவங்களுக்கு தெரிஞ்ச. இந்த முறை நான் போகும்போது அந்த அம்மா பேகு விற்கலை. பேகு விற்காம யாசகம் கேட்டிருந்தாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமாகிடுச்சு. ஏன்னா அந்த அம்மா கொஞ்சம் வயசானவங்க தான், ஆனால் பேக் விற்கலை, ஏன் யாசகம் கேட்டுனுங்கிறாங்க? எனக்கு அவங்க பார்த்தோன்னே என்னை பார்த்தா சிரிப்பாங்க. நான் 2-3 பேக் வாங்கிப்பேன் எப்போ போனாலும் அவங்கக்கிட்ட. இந்த முறை நான் பேக் வாங்குறதுக்காக அவங்கள தேடும் போது அவங்க இல்லை. பார்த்தா யாசகம் கேட்டுன்னு இருக்காங்க. என்னை பார்த்தோன்னா வந்து அவங்களுக்கு என்கிட்ட காசு கேட்க ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா அவங்க கொஞ்சம் தமிழ் புரியும், கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் புரியுது அவங்களுக்கு. அவங்க வந்து யாசகம் கேட்கறதுக்கு என்கிட்ட தயங்குறாங்க. நான் அவங்க உடனே அவங்கள கூப்பிட்டேன், இங்கே வாங்கம்மா, எனக்கு பேக் வேணும், ஒரு 3 பேக் இருந்தால் கொடுங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க அழுதாங்க. அழுதுங்கன்னே சொல்கிறாங்க, இப்போ நான் பேக் என்னால் விற்கலை அப்படின்னாங்க. ஏம்மா பேக் தான் விற்றுருந்தீங்களே என்னொன்னு அவங்க சொன்ன வார்த்தை உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது சாய்ராம். பாபா தான் அந்த வார்த்தையை எனக்கு சொல்ல வச்சாருன்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணின்னு இருக்கிறோம் ஷிரடியில் வர்றவங்கன்னு நினச்சி.
சாய்ராம், நான் பேகை விற்றேன், நீங்கள் வாங்குவீங்க நிறைய, உங்களை மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் வாங்குவாங்க. ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நான் இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் விற்றாவே எனக்கு 200 ரூபா கூட கிடைக்காது. உண்மையாக சொல்கிறேன், 200 ரூபா கூட கிடைக்கல. ஆனால் பேகு விற்கலை. இங்கே நிறைய பேக் விற்காமல் நான் சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த பேக்கை விற்கும் போது எனக்கு எல்லோரும் என்னை விரட்டி தான் விட்டாங்க. வேணாம் வேணாம், நான் என்கிட்ட கேட்டேன், வேணாம் வேணாம், தள்ளி தள்ளி தான் விட்றாங்க. ஆனால் இங்கே என் கூட இருந்தவங்க பேக் விற்காமல் விட்டுட்டாங்களாம் ஒரு வருஷமாக. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, யாசகம் கேட்க ஆரம்பிச்சாங்களாம். உண்மையிலேயே பேகை விற்றதை விட யாசகம் கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட கிடைக்குது, 1000 ரூபா கூட கிடைக்குது. ரொம்ப போய் யார்கிட்ட காசுன்னு கேட்டால் குத்துறாங்க, யாசகன்னு கேட்டால் தராங்க இங்கே ஷிரடியில். ஆனால் ஏதாவது பொருளுன்னு கேட்டால் வாங்கிறதுக்கு பயப்படுறாங்க, வாங்க மாட்றாங்க. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன். எனக்கு 2 பேரனுங்க இருக்கிறாங்க, அப்பா அம்மா இல்லை, நான் அந்த பசங்களை நான் தான் வளர்த்துன்னு இருக்கிறேன். ஏன்னா அந்த 200 ரூபா எனக்கு பத்த மாட்டுது. நான் என் தன்மானத்தெல்லாம் விட்டுட்டு இப்போ யாசகம் கேட்க நானும் வந்துட்டேன். ஏன்னா 1000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க யாசகம் கேட்குறவங்க. நான் என்ன தான் பேகு ஓடி ஓடி விற்றாலும் 200 ரூபா கூட வாங்க மாட்டேது. என்கிட்ட வாங்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏதாவது பொருளுன்னு விற்றா எல்லாம் பயந்து பயந்து ஓடுறாங்க. நான் என்ன சாய்ராம் பண்ணுறது? எனக்கு உண்மையிலே நான் யாசகம் கேட்கும்போது மனசு நொந்து தான் போய் கேட்குறேன். வேறு வழி இல்லாமல் தான் இப்போ யாசகம் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி அவங்க அழுதாங்க எனக்கு உண்மையிலே. அப்போ தான் பாபா எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துறார் போல இருக்குது. எனக்குன்னு இல்லை, என் மூலியம் மற்றவங்களுக்கு சொல்ல சொல்லியிருப்பார். நாம் பொதுவாக ஷிரடிக்கு போனால் சாய்ராம் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நாம் தானம் பண்ணால் நம்மளுடைய சொல்கிறது நமக்கு பாவங்கள் போய் புண்ணியங்கள் வந்து சேருவோம்னு நினைப்போம் தான். நம்ம எல்லாருமே இங்கேருந்து சில்லற காசாக எடுத்துன்னு போவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சில்லற காசாக நிறைய பேர் எடுத்துன்னு போகிறீங்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வரோம். நாம் செய்கின்ற இந்த தானம் கூட சரியான நபர்கிட்ட செய்யலைன்னா அது மிகப்பெரிய பாவமாக மாறுன்றது தான் நான் கண்டு உண்மையான உணர்ந்த உணர்வுகள். இந்த அம்மாவுக்கு நாம் போகிறோம், ஒரு 10 ரூபா தான் அந்த பேகு. 10 ரூபா கொடுத்து 2 பேர் எல்லோரும் கண்டிப்பாக அந்த பேகு தேவைப்படும். ஆனால் இந்த அம்மா கிட்ட ஒரு 10 ரூபா கொடுத்து அந்த பேகு வாங்க தயங்கி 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 நிறைய பேர் வாங்காமல் இந்த அம்மா எப்படி கடைசியில் யாசகம் கேட்க அவங்கள நாம் மாற்றிட்டோமோன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. நம்மளை மாதிரி ஆட்கள் மாற்றிட்டோமோன்னு உண்மையிலே ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன் நான் அந்த அம்மா சொல்லும் போது. இப்போ ஷிரடிக்கு வர்ற மக்கள் தன்னுடைய பாவங்களை தொலைக்கணும்னு சொல்லிட்டு மேலும் பாவங்களை சேர்த்துட்டு போயிடுறாங்களோன்னு தெரியல. ஏன்னா நல்லா உழைச்சி சம்பாதிக்கணும், என்னால் முடிஞ்சால் என் வயசில் இருக்க யார்கிட்ட யாசகம் கேட்கக்கூடாது, நான் சின்ன பேக்காக பிஸ்னஸ் மாதிரி பண்ணியாவது நான் பிழைக்கணும்னு நினைக்கிறவங்கள நாம் புறக்கணிச்சிட்டு அவங்கள பிச்சை எடுக்கிற அளவுக்கு நாம் மாற்றிட்டோமோன்னு எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை, உண்மையிலே ரொம்ப வேதனைப்பட்டேன். இப்போ நாம் ஏதோ ஒரு தவறு செய்கிறோம்ல, அது என்னன்றதை நாம் தெரியாமையே செய்கிறோமோன்னு எனக்கு சந்தேகமாயிடுச்சு.
இப்போ டிவியில் ஒரு லைவ் வரும் பாருங்கள். இந்த நான் ஆரத்தியில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். ஆரத்தியில் இருக்கும்போது சாய்ராம் பாபா நாளைக்கு இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஒரு கையும் காலும் இல்லாதவர், ஒரு கையும் காலும் இல்லாதவர், தான் யார்கிட்ட யாசகம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தன்னால் முடிஞ்சது ஒரு கையால் பாபாவோட அந்த டாலர் வச்சுன்னு இருக்கிறார். அந்த காரில் கட்டுறது, வீட்டு வாசலில் கட்டுறது, அதை விற்கிறாரு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்களேன். உண்மையிலே பாபா அவருக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து யார்கிட்டையும் யாசகம் கேட்காம நான் வாழணும்னு நினைக்கிறார்ல, அவர்கிட்ட நீங்கள் வாங்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நபர்கள்கிட்ட உங்களுக்கு அந்த பொருள் தேவையே இருக்காது. உண்மையிலே சொல்கிறேன், அந்த பொருள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் நாம் யாசகம் கொடுப்பதற்கு பதிலாக இப்படி நீங்கள் அவர்கிட்ட கொடுத்து ஒரு சந்தோஷமாக அவரை வாழ வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த புண்ணியம் சேரும் கண்டிப்பாக. இந்த மாதிரி மனிதர்கள் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே, யார்கிட்டையும் யாசகம் கேட்காம நான் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே, இந்த மாதிரி நபர்கள்கிட்ட நீங்கள் இந்த பொருள்களை வாங்கினீங்கன்னாவே அது மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும். யாசகம் கொடுப்பதை விட இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பொருள்களை வாங்குங்க. அவங்க விற்கிறது 30 ரூபா தான் அந்த தொங்குறது, ஒன்று வாங்கலாம். அந்த அம்மா விற்ற பேகு 10 ரூபா தான், வாங்கலாம். யாசகம் கொடுப்பதை விட நான் சம்பாதிக்கணும், நான் வந்து யார்கிட்ட கையேந்தாமல் இந்த மானத்தோடு வாழணும்னு நினைக்கிறாங்களே அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்களேன். உண்மையிலே பாபா அந்த மனிதரை என்கிட்ட காமிச்சு இவர் மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறான மாதிரி இருந்தது. அவர்கிட்ட நான் பணம் கொடுத்தாலும் வாங்கலை, அது உங்களுக்கு தெரியாது. நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குற பணம் வேண்டாம். அவர் பேசுறது சுத்தமாக ஹிந்தி தான், தமிழே தெரில. அது 30 ரூபான்னாரு, நான் 50 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா வேணான்னா, இல்லை இல்லை பரவாயில்லன்னு திருப்பி 20 ரூபா கொடுத்தார் சாய்ராம். உண்மையிலேயே அந்த மனிதர் எனக்கு 20 ரூபா திருப்பி கொடுத்தாரு. நான் வாங்கினது ஒன்று வாங்கினேன், 20 ரூபா கொடுத்தார். உண்மையிலேயே அவர் தன்மானத்தோடு வளரார். தன் கை கால்களை இழந்தாலும் நான் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு காலோடு நின்று அந்த செடியில் சுற்றி சுற்றி விற்றார். நீங்கள் இவர்கிட்ட உங்களுக்கு தேவையே இல்லைனாலும் ஒரு பொருள் வாங்குங்க. இந்த மாதிரி நபர்கிட்ட நமக்கு தேவை இல்லைனாலும் வாங்கிக்கோங்க, தப்பில்லை. நம்ம யாசகம் போகிறதா நினச்சிக்கங்க, உண்மையிலேயே புண்ணியம் அதுதான் வந்து சேரும். இது ஷிரடியில் மட்டும் இல்லை. இப்போ நான் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதவங்க பேனா வைப்பாங்க, நாம் ஒதுங்கி போயிடுவோம். பேனா நம்ம ஒரு பேனா வாங்குறதுனால குறைஞ்சி போக மாட்டோம். என்ன ஒரு பேனா ஒரு 10 ரூபா இருக்குமா, 10 ரூபா கொடுக்கணும், 20 ரூபா 20 ரூபா கொடுத்து வாங்கலாம். நாம் இந்த மாதிரி ஆட்களை ஊக்குவிக்க வேண்டும். இல்லை என்றால் ஷிரடியில் நான் பிச்சை எடுத்தாவே போதும் நிறைய பணக்கார ஆகலாம் என்ற மனநிலையில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போனால் நிறைய பிச்சை கொடுக்குறாங்க, நமக்கு தானம் கொடுக்குறாங்க அப்படின்ற நல்லா உழைக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்களும் பிச்சை எடுக்க வந்துடுறாங்க. அங்கே ஏதோ ஒன்று இல்லை தன்னுடைய வயசான அப்பா அம்மாவை தந்து உட்கார வச்சுறாங்க.
இப்படி நிறைய விஷயங்களை ஷீரடியில் நான் பாபா எனக்கு உணர்த்தினார். உண்மையாக உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீ உன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சால் அது உண்மையிலேயே சொல்கிறேன், பாபா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நாம் தானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தானம் பண்ணுறதுக்கும் சில பேர்களை பாபா காட்டுவார். அவர்களுக்கு தானம் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை வச்சுருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு தானம் பண்ணாதீங்க. நான் போன விஷயத்திலே சொல்லிட்டேன். நிறைய விஷயங்களை பாபா உணர்த்தினார். நாம் எப்படி தானம் பண்ணணும், மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்யணுன்றதை பாபா எனக்கு உணர்த்தினார் இந்த முறை ஷிரடியில். எனவே நீங்கள் கூட ஷிரடிக்கு போனீங்கன்னா இந்த தவறுகளை செய்ய வேண்டாம். ஏன்னா இந்த தவறு செஞ்சால் அது நமக்கு தான் பெரிய பாவமாக வந்து சேரும். ஒரு சகோதரி, அந்த அம்மா வேக வைத்து பிழைக்கணும்னு நினச்சவங்கள நம்மளுடைய மக்கள் எப்படி மாற்றிட்டாங்கன்னு பாருங்களேன். அவங்க உழைச்சி முன்னேறணும் என்பதை விட உழைக்காமே நமக்கு நிறைய பணம் வருது அந்த மனநிலைக்கு தள்ளி விட்டுட்டாங்க. நாம தான் தள்ளி விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். எனவே இந்த கால் இல்லாமல் கை இல்லாத இந்த நபர் நான் அடுத்த வருஷம் இல்லை நான் திரும்பி போகும்போது இப்படியே ஒரு ஏதோ ஒரு தொழில் செஞ்சு அவர் சம்பாதிக்கணும். அவரையும் மக்கள் மாற்றிடக்கூடாது. நீங்களும் இந்த மாதிரி ஆட்களை பார்த்தா ஏதாவது பொருள் விற்றா தேவையில்லைனாலும் ஒரு பொருள் வாங்கினுவாங்களே, அது ரொம்ப புண்ணியமாக இருக்கும். நமக்கு தேவைப்படலைன்னா கூட வாங்குங்க. ஒரு 20 ரூபா 30 ரூபா செலவு பண்ணுங்கள். உண்மையிலே சொல்கிறேன், செலவு பண்ணி வாங்கி பாருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். அவருடைய வாழ்க்கையில் அந்த தன்னம்பிக்கையோடு வாழணுன்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.